ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. ஆதி இறை நூலாய் அமர்ந்த எம் ஈசனின் அருள் வடிவு கொண்ட சித்தனே, அச்சிவத்தின் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலை உள்ளடக்கி அச்சிவனாய் இன்று இப்பிரபஞ்சத்தில் வலம் வருகின்ற வாலை சித்தனே, உம்மை வாழ்த்த சிவத்தின் ஒட்டுமொத்த கணத்தையும் தாங்கியிருக்கின்ற ஓங்கார கணபதியாய், அனைத்து அச்சரங்களையும் உள்ளடக்கிய சிவகணபதியாய், சிவகணங்களை ஏவல் செய்கின்ற நல் கணபதியாய், ஆதி இறை நூலிலிருந்து நல்கண வார்த்தைகளை கனமாக உரைத்து அதை கவனமாக உரைத்து உரைக்கின்ற நிலைகளில் இருக்கின்ற ஒவ்வொரு நிலையையும் கேட்போர்கள் உயர்நிலை அடைகின்றவாறு அச்சர நிலைகளை வடித்து கொடுத்து அதனை தொடுத்து நின்று உள்ளுக்குள் எவ்வித தொய்வும் வராது இருக்கின்றவாறு ஆசிகளை சித்தனை வாழ்த்துகின்ற வேலைதனில் கொடுக்க வைக்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம் உமை. உமையோடு உமையின் மைந்தனாய் யாம் வந்திருக்க, எம் மைந்தர்களாய் எம் கணங்களும் எம் சீடர்களும் இருக்க, அச்சீடர்கள் கணநாதனுக்கு எங்கு சீடர்கள் உள்ளார்கள்? சிவசபையின் சீடர்கள் கணநாதனின் சீடர்கள் சித்தனை சீடர்களாக ஏற்ற எம் மானிடனும் எம் மகா உன்னத நிலை கொண்ட சித்தர்களும் எம் சீடர்களாக மாறியிருக்கின்றார்கள். அச்சீடர்களை வாழ்த்த அனுதினமும் சித்தன் உரைக்கின்றான். ஒவ்வொரு உரைதனிலும் சித்தன் அவர்களுக்கு அறிவுரையாக, அவர்கள் நன்மை செய்கின்ற பொழுது நல் ஆறுதல் உரையாகவும், அவர்கள் தொடர்ந்து அடுத்த நிலைக்கு எவ்வாறு உயர வேண்டும் என்ற நிலைதனை உரைக்கின்ற பொழுதெல்லாம் கணநாதன் உள்ளிருந்து அச்செயல் அவர்களுக்கு சித்திப்பதற்கான நல்ல ஆற்றலை சித்தன் வடிவுதனில் இருந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கணநாதனை சித்திக்க வேண்டும், கன்னி மூலவனை சித்திக்க வேண்டும், விநாயகனை சித்திக்க வேண்டும். அவன் நமக்கு சித்தித்தால்தான் சித்து கிடைக்கும், நல் சிந்தை கிடைக்கும், சிந்தையில் சிவத்தை காணலாம் என்ற நிலைக்கு அனைத்து தேவ சித்தர்களும் முதலில் அடியிடுவது இவ்வானை முகனை வணங்கி நின்று அவ்வாற்றலை பெற்று நின்று எம் ஆற்றலை அவர்கள் பெற்று நின்று அவர்கள் வேண்டுகின்ற அவ்வாற்றலுக்கான அடிப்படையை இங்கிருந்து தொடங்கி அதனை நல்நிலையாக முடித்து விடுவார்கள். ஆனால் சிவசபையில் இன்று அது மாறி நிற்கின்றது. இக்கணநாதனும் சிவமகா வாலை சித்தனுக்குள் அகத்தியனாய் மாறியிருக்க, சிவமகா வாலை சித்தன் நாமத்தோடு அகத்திய நாமத்தை உரைக்கின்ற பொழுது இக்கணநாதன் யாவருக்கும் சித்தி அடைந்திருக்கின்றோம். ஒரு கணம் உணர்ந்து உரைத்தாலும் ஓம் அகதிஷாய நமக என்ற ஒற்றை நாமத்தில் இக்கணநாதன் அந்நாமத்தை உரைத்தோருக்கு சித்தித்திருக்கின்றோம். அவர்கள் தொடங்குகின்ற அனைத்து செயல்களும் எம்மை அறியாது அகத்திய நாமத்தை உரைத்து அவர்கள் தொடங்கினாலும் எம் ஆற்றல் ஆசிகளோடு அவர்கள் அக்காரிய நிலைகளில் வெற்றி பெறுவதற்கான ஆசி சிவமகா வாலை சித்தனின் மூலம் இன்று பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். ஆனைமுகன் அமர்ந்திருக்க, அரும் சபை எம் கணங்கள் சூழ் அமர்ந்திருக்க, உம்மை நாடியோர் யாவரையும் கவனமாக காத்து கொண்டிருக்கின்றோம். இக்கலிதனில் அவர்கள் உழன்றுவிடக்கூடாது. கலியிலிருந்து அவர்கள் வெளிவந்து ஆக வேண்டும். வெளிவந்தவர்கள் மீண்டும் அதில் தங்கள் வெளி உள்ளுக்குள் இருக்கின்ற ஞான வெளியது சூனியமாக நிற்கின்ற அந்நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். ஞானமது எங்கிருந்து வரும்? பூஜ்ஜியமாக உள்ளுக்குள் சூனிய நிலை இருக்கின்ற பொழுதுதான் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் அறிகின்ற பிரபஞ்ச நிலைகளை உணர்கின்ற அஞ்ஞானம் அது கிடைக்கும். அஞ்ஞானம் அது அகன்றிருக்கும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அதுதான் உயர்நிலை என்றிருக்க, அவ்வாறு இருக்கின்ற நிலைதனை உணர்ந்த சீடர்கள், உணர்ந்து கொண்டிருக்கின்ற சீடர்கள் அவர்கள் யாவரும் உணர்ந்த பின்பு உம்மை விட்டு விலகாது இருக்கின்றவாறு அனைத்து கணங்களையும் சூழ் அமைத்து காத்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் சிவசபை என்பது சித்தன் மட்டுமென்று இருக்க, சித்தனை கொண்டோர் எல்லாரும் சித்தனாக மாறியிருக்க, மாறிய நிலைகளில் யாவரும் மீண்டும் மாற்று நிலைகளுக்கும் மாறிவிடாதிருக்கின்ற நிலைதனை காப்பது எங்கள் கடமை என்று ஆனைமுகன் அகமகிழ்வோடு அதனை அறிவித்து, யாவரையும் காத்து நிற்போம், எக்கணமும் காத்திருப்போம், எக்கணங்களை வேண்டுமென்றாலும் ஏவல் செய்து அவர்களுக்கு காவலிருந்து காத்து அவர்களை நல்வழிப்படுத்துங்கள், அவர்களுக்கு உயர் வழியை காட்டுங்கள், உயிரின் வெளிதனை காட்டுங்கள். உயிருக்குள் இருக்கின்ற வெளி அது சிவவெளி, சிவத்துக்குள் இருக்கின்ற சக்தியின் அருள் அடி அடிதனை அவர்கள் உணர்ந்து அவ் அவ்வடி நோக்கி அவ்வொளி நோக்கி ஒரு அடிதனை சூட்சமமாய் ஒரு அடி வைத்தால் சக்தி முழுமையாக ஆட்கொண்டு விடுவாள். ஒருவனை சக்தி ஆட்கொண்டு விட்டால் சிவம் கிடைப்பது மிக எளிது. ஆனால் இங்கு சிவசபையில் சிவமே முதலில் கிடைத்து விடுகின்றார் சிவமகா வாலை சித்தன் என்ற வடிவில் இருக்க, அவன் வடிவிலிருந்து அனைத்து தேவ சித்தகணங்களும் அருள் ஆற்றல் செய்து கொண்டிருக்க உம்முடைய நாடியை நாடி வந்து உம்மை உள்ளுக்குள் நாதனாய் ஏற்று நிற்போர் யாவரையும் எக்காலத்திலும் கைவிடாது காத்து நிற்கின்ற அருள் ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் உயர்மகா பெருநிலையாய் அப்பெருநிலை என்பது இறையை உணர்கின்ற அந்நிலை என்பதை இகலோக சித்தனாய் இன்று ஆனால் ஒட்டுமொத்த இறை ஆற்றல்களையும் உள்ளடக்கிய சித்தனாய் இறையின் அருள் வடிவாய் இன்று இகலோகத்திலிருந்தும் ஓர் அவதாரத்தால் அனைத்து கலியையும் மாற்றிவிட முடியும். ஏனென்றால் இக்கலியுகம் நாங்கள் உரைத்தது போல் கணநாதன், சிவம், சக்தி, கந்தன் என்று பல்வேறு தேவ சித்தகணங்களெல்லாம் அவர்களை நாடுகின்ற எங்களையெல்லாம் நாடி நின்றார்கள். ஒரு கணம் எங்களுக்கு நல் வழி எதுவென்பதை இக்கணம் காட்டுங்கள் என்று காட்டிய நிலைகளெல்லாம் பெருநிலைகளாக இருக்க அந்நிலைகளை இக்காலத்தில் ஒரு மானிடன் செய்வது மிக அரிது. கோடியில் அல்ல, பல கோடி யுகங்களில் பிறக்கின்ற ஒருவன்தான் அதனை இக்கலியுகம் போல் கலியது உழன்றிருந்தால் செய்ய முடியும் என்ற நிலை இருக்க, இன்று கலியுகம் எத்தனை கோடி புண்ணிய யுகங்களையும் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரும் புண்ணிய யுகமாக கலியுகத்தை மாற்றியிருக்கின்ற சித்தனே, உம்மை நாடியிருப்போர் யாவருக்கும் அவர்களுக்கு சூட்சமாய் அனைத்து ஆற்றல்களையும் அனைத்து அறிவுரைகளையும் உம் நூலிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கொடுத்து கொண்டிருப்பதை அவர்கள் பெற்று கொண்டிருக்கின்றார்கள். பெற்ற நிலைதனை பெரும் பேருதனை பெறவிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது உயர்நிலை, ஆன்ம நிலை, ஆன்ம ஈக நிலை, அனைத்து அகங்கார நிலைதனையும் ஒழித்த நிலை, உள்ளுக்குள் அக ஒளி, அக ஒளியது அகத்தியனின் பெரு ஒளியாய் பின்பு அவனே அகத்தியனாய் மாறி நிற்கின்ற அருள் ஜீவ ஒளியாய் ஜீவ நாடியின் பெருவொளியாய் அஜீவ நாடியே சிவமகா வாலை சித்தனாய் மாறி நின்று ஒரு சிறு புள்ளியில்தான் ஆரம்பிக்கும் சரணாகதி என்ற ஒரு நிலை தம்மை தாழ்த்துகின்ற அச்சிறு புள்ளி, அத்தாழ்த்துகின்ற சிறு புள்ளிதனில் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அவனை ஆட்கொண்டு விடும். அவ்வாறு ஆட்கொண்ட சித்தனே உம்மை நாடி வந்து யாம் உரைத்த நிலைகளில் இருக்கின்றது போல் இருக்கின்ற சீடர்களையெல்லாம் காத்து நின்று அனைத்து நிலைகளையும் நன்னிலையாக மாற்றி கொடுத்து இறைநிலையின் உன்னத நிலைதனை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து இகலோக நிலைதனில் இருந்து இறைநிலைதனை மிக எளிதாக உணர்வதற்கு இன்று நீர் உரைக்கின்ற பாடங்களே நாங்கள் அனைவரும் உடை அனைத்து தேவகணங்களும் உரைக்கின்ற அரும்பாடமாய் மாறி நிற்கின்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம்.
ஆனைமுகன் உரைத்தது பெருநிலை. அதை ஒவ்வொரு அடியாக மீண்டும் மீண்டும் உள்ளுக்குள் உணர்வோடு கேட்கின்ற பொழுது அதிலிருக்கின்ற உண்மை நிலை அது விளங்கும். விளங்குகின்ற பொழுது பெரும் பேறு பெற்று விளங்கலாம். சித்தனோடு இணைந்து நல் நூலாய் விளக்குகளில் இருக்கின்ற தீப ஒளியது போல் விளங்கலாம் பெருநிலை பெற்று என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். சித்தனவன் ஜீவ ஒளியாய் இருக்க அஜீவ ஒளி கொண்ட சித்தனை தம் ஜீவனோடு இணைத்து கொள்வோர் யாவரும் அவ்வொளியில் ஐக்கியமாயிருக்க, அவ்வாறு அவனோடு இணைந்திருக்கின்ற பொழுது உள்ளுக்குள் எழுகின்ற பேராற்றல் அது இறை ஆற்றல் என்பதை உணர்ந்து நின்று உணர்ந்த நிலைதனில் அனைத்தையும் உதறி நின்று விடுங்கள். வெகு எளிதாக இறையின் அருள் ஆற்றலை பெற்றுவிடலாம். இறை ஆற்றல்தனை மிக எளிதாக சித்தனை உணர்கின்ற பொழுது பெற்றுவிடலாம் என்ற சூட்சம நிலைதனை சூட்சம நூலிலிருந்து இக்கணநாதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே ஏடிலிருந்து வாழ்த்துகின்றோம். ஏடாய் அமர்ந்தும் வாழ்த்துகின்றோம். அனைத்து ஏடுகளும் ஜீவ ஏடுகளாய் ஜீவ ஏடுகளாய் உம்மை நாடிய மாந்தர்களை அனைத்து ஜீவ ஏடுகளாய் அவர்களை மாற்றுகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அனைத்து ஜீவ ஏடுகளும் என்றால் என்ன? அனைவரும் ஜீவ ஏடுகள் என்றால் ஒரு காரணம் இருக்கின்றது. அனைத்தும் ஜீவ ஏடுகள் என்றால் என்ன என்ற நிலை அது உயர் உன்னத சூட்சம நிலை. சித்தனை தாங்கி இருக்கின்ற பொழுது அனைத்து ஜீவ ஏடுகளாகவும் ஒருவன் மாறி இருக்கலாம். ஆங்காங்கு இருக்கின்றனவே ஜீவ ஏடுகள். அகத்தியனோட ஜீவ ஏடுகள், மித்திரனின் ஜீவ ஏடுகள் என்று காகபுஜண்டனின் பல்வேறு ஜீவ ஏடுகளெல்லாம் இருக்கின்றனவே. அஜீவ ஏடாக ஒரு மானிடன் மாறி நிற்கலாம். எனவே அனைத்து ஏடாகவும் அனைத்து ஜீவ ஏடாகவும் அனைத்துமாகவும் ஒருவன் மாறியிருப்பான். அனைத்தையும் சூட்சமத்தில் துறந்து சித்தனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, ஆனால் அனைத்திலும் இணைந்து கொண்டு ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலை மிக கடின நிலை, ஆனால் எளிய நிலை. அது சரணாகதி என்ற ஒற்றை நிலைதனில் அடைந்து விடலாம் என்ற நிலைதனை இவ்வானை முகனை இவ்வதிகாலை வேலைதனில் வாக்கு சரியாது உள்ளுக்குள் சரியான வாக்கு எழ வைத்து வாழ்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு உரையும் இறைகணங்கள் உரைக்கும் அற்புத உரையாய் இறை நூலிலிருந்து வருகின்ற தேவ சித்த கணங்கள் எல்லாம் எங்கெங்கு இருக்கின்றன, அவை எவ்வளவு ஆற்றல் மிக்கன, அவ்வளவு ஆற்றல் மிக்க கணங்களை எல்லாம் சித்தன் வாய் திறந்து கூட அழைக்கவில்லை. அவன் மனம் நினைக்க உள்ளுக்குள் மகா உன்னத ஆற்றல் தன்னை பெற்று நின்ற மகான்களெல்லாம் உள்ளுக்குள் ஜீவ ஏடுகளுக்குள் விரைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றோம். சித்தனையும் சித்தனை நாடி நின்ற சீடர்கள் உயரப் போகின்ற உயர் நிலைகளையும் எடுத்து காட்டி சித்தனை வாழ்த்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் சிவமகா வாலை சித்தன் தான் அனைத்திற்கும் இன்று அடிப்படை மூலாதார நிலைதனில் இம்மூலாதார நாயகனாகவும் அமர்ந்திருக்கின்றான். இக்கலியுகத்தை புண்ணிய யுகமாக மாற்ற அப்பெருநிலைதனை கொண்டு வருவதற்காக அச்சடையில் கங்கை கொண்டவனின் அருள் வடிவாய் இன்று கங்கையை சூழ் அமர்த்தி வைத்து தவமிருந்து கொண்டிருக்கின்றான். காணலாம் சித்தனை காண்கின்ற பொழுது கண்மூடி சித்தா உம்முடைய உண்மை நிலை உயர் நிலைதனை காட்டென்றிருக்க சித்தன் கால்களில் கங்கை தவழ்வதை காணலாம். அக்கங்கை உங்கள் கால்களை தட்டி செல்வதையும் காணலாம். அவ்வாறு சூட்சம நிலைதனில் அக்கங்கை நீர் உங்கள் கால்களை தடவி சென்றாலும் அது பெருமகா புண்ணிய நிலை. உண்மையான கங்கை நீர் சூட்சமத்தில் இருப்பதை காண்கின்றார்கள் சீடர்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்து அவ்வுயர் நிலைதனில் சித்தனை வைத்து கொள்வோர் யாவரும் உயர் நிலைதனை பெற்று விடுவார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். இங்கு சிவசபையில் எவர் முக்கியம்? சிவமகா வாலை சித்தன் என்ற சித்தன் முக்கியம், சித்தன் தான் முக்கியம் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு சித்தன் முக்கியமான ஒரு நிலையாயிருக்க சித்தனை முக்கியமாக கொண்டோர் யாவரும் சித்தனாகவே மாறியிருப்பார்கள் என்றால் உரைத்த நிலை உண்மை. சிவமகா வாலை சித்தன் மட்டும்தான் சிவசபையின் பெரும் சொத்து என்று உரைக்கின்றோம். ஏனென்றால் இங்கு சீடர்கள் என்றென்று உரைத்தாலும் சித்தனை ஏற்கின்ற பொழுது முழு நிலையாக முதல் நிலையாக சித்தனை ஏற்கின்ற பொழுது அனைவரும் சித்தனுக்குள் அடைந்து இணங்கி விடுகின்றார்கள். எவ்வாறு அனைவரும் சிவத்தோடு இணைவதுதான் பெருநிலையோ அதுபோல் அச்சிவனும் இன்று சிவமகா வாலை சித்தனுக்குள் இணைந்திருக்கின்றார் என்றால் இது எவ்வளவு பெரும் நிலை, இதனை பெறுவது எவ்வளவு பெரிய பேரு நிலை என்பதை உணர்ந்து நின்று அதற்குள் உறைந்து நின்று யாவரும் தன்னிலையதை மறந்து தம்முடைய உயர் சரணாகதி நிலையினால் சித்தனை மட்டும் ஏற்று நிற்கின்ற பொழுது அனைவரும் சித்தனுக்குள் இணங்கி இணைந்து இருக்கின்ற பொழுது சித்தனாக இருப்பீர்கள். அப்பொழுது யாம் உரைத்தது போல் சித்தன் மட்டும்தான் முக்கியம். ஆனால் அவன் ஒரு மனித வடிவில் அல்ல, பல மனித வடிவுகள். இன்று சீடர்களாக வந்தவர்கள் சித்தனை முழுமையாக ஏற்கின்ற பொழுது சித்தனின் அருள் வடிவும் அம்மனித வடிவே என்று உரைக்க வைத்து அவ்வுண்மை நிலைதனை உணர வைத்த சித்தனே அதற்கு உண்மை உயர் உன்னத சூட்சம நூல்தனில் திறந்து நின்று அத்திறந்தில் உள்ளுக்குள் திறமாக எம்மை அமர வைத்து நல் ஆற்றல் மிக்க வார்த்தைகளை நல் ஆசிகளாக உமக்கு வாழ்த்துதலாக வழங்க வைத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு நீர் காத்திருக்கின்றீர். இறை கணங்கள் சூட்சமமாய் உமக்கு காவல் இருக்கின்றது. எதற்கு சித்தனுக்கு காவல்? சித்தனை தாங்கி நிற்கின்றவர்களுக்கு காவல் செய்வதற்காக அவ்வாய்ப்புகளை எதிர்பார்த்து சித்தனை காவல் செய்து கொண்டிருக்கின்றன, காத்திருக்கின்றன கணங்கள். அவ்வாறு அவை காத்திருக்கின்ற பொழுது உம்மை நாடுகின்ற ஒவ்வொரு மாந்தர்களையும் சிவசபையிலிருந்து சித்தன் சூட்சமத்தில் ஏவல் செய்கின்றான். ஆங்காங்கு எம்மை நாடிய சீடர்கள் இருக்கின்றார்கள். ஏன் சித்தனை சாதனத்தில் இன்றுதான் ஒருவன் காண்பான், அவனுக்கு இன்றே கணங்கள் சென்று காவல் இருக்கும். அவனை இன்றிலிருந்து சில மாதங்கள் கழித்து சபைக்கு அழைத்து வர என்ற உயர்நிலை சூட்சமமெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, நிகழப்போகின்றது இன்று சிவசபையில் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு கணமும் நீர் மனித சரீர வடிவதனில் இருந்த பொழுதும் ஒட்டுமொத்த பிரபஞ்ச இறை ஆற்றலாய் இருக்கின்றீர். உம்மிடமிருந்துதான் பிரபஞ்ச நகர்வே தீர்மானிக்கப்படுகின்றது என்றால் உம்மாற்றல் பேராற்றல் என்ற நிலைதனை உணர்ந்தோர் யாவரும் அப்பேராற்றலின் அருள் வடிவோடு இணைந்து பின்பு அப்பேராற்றலுக்கு சொந்தக்காரர்களாக மாறி நிற்கலாம். ஆனால் அதற்கு சரணாகதி என்ற ஒற்றை நிலை, அந்நிலை வருகின்ற பொழுது யாவரும் அவ்வுயர் இறை நிலைதனை அடைந்து விடலாம். மிக எளிதான நிலை. அதனை எளிமையாக ஏடிலிருந்து இக்கணநாதனை உரைக்க வைத்து அதனை உணர்கின்றவாறு சூட்சம ஆற்றல் தனை சூட்சம நூலிலிருந்து பகிர வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம். இறை சூட்சம நூல் இக்கணநாதன் இக்கணம் இன்று அகமகிழ்வோடு வந்து ஏன் வாழ்த்துகின்றோம்? இன்று எம்மை காண எத்தனையோ நபர்கள் எங்கெங்கோ ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். செய்த நிலையிலெல்லாம் உண்மை நிலையோடு செய்கின்ற பொழுது யாம் அதை கண்டு அகமகிழ்கின்றோம். அவர்களுடைய நிலைக்கு ஏற்றாற்போல் எம் ஆற்றல் தனை அவர்களுக்கு பரி பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம், பரிசளித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று சிவசபை எமக்கு பரிசாக கிடைத்திருக்கின்றது. கன்னி மூலவனாக என்னை அமர வைத்து சிவசபையை நீர் காத்து நிறும் என்று அகத்தியன் உரைக்க, பின்பு அகத்தியன் கொண்ட உயர் நோக்கம் சிவமகா வாழச்சித்தன் கொண்ட நோக்கமாய் மாறி நிற்கின்ற நிலையினால் அகத்தியன் நாமத்தை உரையுங்கள், என் நாமம் கூட வேண்டாம் என்று நன்னாவு திறந்து உரைக்கின்றோம். இன்றும் இவ்வானை முகன் அன்று சூட்சமமாய் உரைத்த நிலைதனை இன்று சூட்சம நிலையிலிருந்து நாதிறந்து நாவடி அடித்து உரைக்கின்றோம். என் நாமங்களை அடியடியாக உரைக்க வேண்டாம். அகத்திய நாமத்தை ஒரு அடி ஒரு கணம் உள்ளுக்குள் அடி வணங்கி உரைத்தால் சித்தன் வடிவுதனில் ஆனைமுகனை காணலாம் என்ற நிலைதனை உணர வைத்து உரைக்க வைத்து எம்முடைய நன்னாள்தனிலே எம்முடைய இறை நாளாக விளங்குகின்ற இவ் இகலோக நிலைதனில் எம்மை வணங்குவதற்காக பல்வேறு நிலைகள் மேற்கொள்ள வேண்டாம். அகத்தியன் என்ற ஒரு நாமத்தை உரைத்தால் எமக்கு அனைத்து வர்க்க நிலைகளையும் வைத்து படைத்து எம்மை பேரானந்தம் படை பேரானந்தம் அடைய வைக்கின்றபடியான நிலைகளை செய்ததற்கு நிகரான ஆனந்த சந்தோஷமிக்க ஆற்றல் தனை பெற்றிருப்பார்கள் ஒவ்வொரு மாந்தர்களும் என்ற நிலைதனை உரைக்க வைத்த சித்தனே, வரம் கொடுக்க வைத்த சித்தனே, வாழை சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஆனை முகன் அகமகிழ்வோடு நன்னாள்தனிலே நல் நாவுடை நல் நாவு உரைத்து அதனை சுழற்றி நின்று உள்ளுக்குள் அது சூட்சம நூலாய் சுழன்று நிற்கின்ற பொழுது யாம் உள்ளுக்குள் ஒவ்வொரு அடியாய் உரைக்கின்றோம். அடி உரைக்கின்ற பொழுது ஒவ்வொருவருடைய அகங்கார நிலையும் இடியது விழுந்தார்போல் அவர்களிடமிருந்து ஒரு கணத்தில் அகன்று விடுகின்றது என்று உரைக்கின்றோம் சித்தனே. இவ்வாறு ஆனை முகனின் அருளானந்த உரைகள் அது சிவத்தை உணர வைப்பதற்காக இன்று சிவமாக அமர்ந்த சித்தனை வாழ்த்தி உரைக்கின்ற உரைகள் என்று உரைக்கின்றோம். உம்மை உள்ளூர ஒருவன் உண்மையாக ஏற்று நிற்கின்ற பொழுது அவனுக்கு உண்மையாக என் நிலை கிடைக்கும், உண்மையான நிலை கிடைக்கும். அதுதான் மிக எளித நிலை, ஆனால் மிக உயரிய நிலை. அந்நிலைக்கு உண்மை வேண்டும். அவ்வுண்மைதான் சரணாகதி என்ற ஒரு நிலையில் அதனை உணர்ந்து விடலாம். அதற்குத்தான் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு கணங்களும் உரைக்கின்றன. சரணாகதி என்ற ஒரு நிலை. சரணாகதி என்றால் காலில் விழுந்து வணங்கி கும்பிடிட்டு ஒவ்வொரு முறையும் சித்த நாமத்தை அகத்திய நாமத்தை ஓயாது உரைத்து கொண்டு வெளிவேடமிடுவது எங்களுக்கு முக்கியமல்ல. உள்ளுக்குள் ஒரு கணமாவது உண்மையோடு உரைக்க வேண்டும். அதுபோல் வெளியில் உரைப்பதும் தவறல்ல. வெளியில் உரைக்கின்ற பொழுது தன்னை முன்னிலை என்று நினைக்காது உரைக்கின்ற பொழுது அவர்கள் சித்தனின் அருள்நிலை கண் பார்வையில் நிற்கின்றார்கள் என்ற நிலைதனை உணர்த்தி வாழ்த்த வைத்து நல்ல அறிவுரை நிலையாக அதனை மாற்றி வாழ்த்த வைத்து சித்தனை வாழ்த்துகின்றோம் உம்மை. கந்தனவன் கணமாய் நல் கணங்களோடு வந்து ஆசி வழங்கி சென்று விட்டான் கடந்த நாளிலே. இன்று கணநாதனை அகமகிழ்வோடு காலங்கள் எவ்வளவு நேரமானாலும் அக்காலங்களையெல்லாம் குறுகிய காலமாய் இறை சூட்சம நூலின் ஆற்றல் சூழ்ந்திருக்கின்ற நற்காலமாய் மாற்றி நின்று அக்காலத்துக்குள் காலதேவனை சூழ் அமைத்து அவனை இக்காலத்தில் இருக்கின்ற அனைத்து மாற்று நிலைகளையும் மாற்றி அமைத்து விடு.
ஏனென்றால் இக்காலம் எம்முடைய புண்ணிய யுகமது நடக்கின்ற காலம் என்று எங்கு அமர்ந்த பொழுதும் உம் சீடர்களை சூழ்கின்ற அனைத்து சூழ்ச்சி வினைகளும் சூட்சம கணங்களின் வினைகளையும் மாற்றி நின்று இக்கணநாதனை உள்ளுக்குள் அமர வைத்து அனைத்து சீடர்களுக்கும் நல் இறைநிலை ஆசிகளை சித்தனுக்கு வாழ்த்துகின்றவாறு இணைத்து வழங்குகின்ற அருள் வரத்தை நிகழ்த்துகின்ற இறை சித்தனே, இறைமகா பெருஞ்சித்தனே, இவ்வாற்றல்தனை இவ்வையகத்துக்கு இன்று பரிசளித்த சித்தனே நீர் வாழி என்று உம் பாதம் பணிந்து ஆனைமுகன் பகலவன் எழுமுன்பு எழுந்து வந்து உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம், நீர் வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.